வீரா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு விட மாட்டேன், எப்படி பொண்ணை கடத்திட்டா எப்படி கல்யாணம் நடக்குன்னு நானும் பார்க்குறேன்னு நினச்சிட்டு கண்மணி விருந்தாவை கடத்த சொல்லிடுவாங்க. விருந்தாவை கடத்துறதுக்கு பதிலாக விஜயை கடத்திடுறாங்க. எப்படி கடத்துறாங்க என்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கல்யாண ஏற்பாடெல்லாம் பலமாக இருக்குது. எல்லாரும் மண்டபத்துக்கு வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஜோடி ஜோடியாக எல்லாம் அவங்களுக்கு தேவையான புடவை திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துடுறாங்க. எல்லாரும் ஜோடி ஜோடியாக கல்யாண மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. வந்து ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கல்யாணத்தில் பாட்டெல்லாம் போட்டு ஜெக ஜோதியாக ஜாம் ஜாம்னு ஆட்டம் பாட்டத்தோட கல்யாண நிகழ்ச்சி சிறப்பாக இருக்குது. கண்மணிக்கு மட்டும் இது பிடிக்காமல் எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்கன்னு வயிறு எரிஞ்சு நிற்கிறாங்க. ஆடுங்கடா ஆடுங்க, நல்லா டான்ஸ் ஆடுறீங்க டான்ஸு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க. கல்யாண பொண்ணு இருந்தால் தானே கல்யாணம் நடக்கும். அவளையே தூக்கிட்டா எல்லாரும் எப்படி கல்யாணம் பண்ண போறீங்கன்னு நானும் பார்க்குறேன். இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஒரே வழி பிருந்தாவை கடத்த வேண்டிதான். ஏற்கனவே இந்த கார்த்தியை ஆக்சிடென்ட் பண்ண வச்சாச்சு, அதையும் வீரா கண்டுபிடிச்சிட்டான். அவனையும் எப்படியும் காப்பாற்றிட்டீங்க. ஆனால் கல்யாண பொண்ணு இருந்தால் தானே கல்யாணம் பண்ணுவீங்க. கண்மணி உடனே ரவுடி பசங்களுக்கு கால் பண்ணுறாங்க. இதோ இப்போ வர மேடம்னு சொல்லிட்டு ரவுடிங்களும் மண்டபத்துக்கு வர்றாங்க. அதோ அங்கே நிற்கிறாளே கல்யாண பொண்ணு, அவளை நீங்கள் கடத்தணும்னு சொல்லி பிருந்தாவை அடையாளம் காட்டுறாங்க. பிருந்தாவை அடையாளம் காட்டும் போது அந்த நேரம் விஜி வந்துடுறாங்க. விஜி அடையாளம் பார்த்துக்கிறாங்க. பிருந்தா இடம் மாதிரி போனதுனால அந்த ரவுடிங்களுக்கு பிருந்தாவை அடையாளம் தெரியாமல் போயிடுது. ஒரு சாக்கு பையை எடுத்துக்கிட்டு போய் பிருந்தான்னு நினச்சிக்கிட்டு விஜியை கடத்திடுறாங்க. மயக்க மருந்தை கொடுத்து அப்படியே விஜி மயங்கிடுறாங்க. அப்படியே சாக்கு பையில போட்டு கட்டி அங்கே சமையல் கட்டில் கொண்டு போட்டுடுறாங்க. அந்த ரவுடிங்க திரும்பவும் கண்மணிக்கு ஃபோன் பண்ணி கடத்திட்டோம் மேடம்ங்கிறாங்க. ஓ அப்படியா, ரொம்ப நல்லதாக போச்சு, சரி யார் கண்ணிலையும் பற்றாமல் அங்கேருந்து தப்பிச்சு போயிடுங்கன்னு சொல்லவும் அந்த ரவுடிங்களும் அங்கேருந்து போயிடுறாங்க. திரும்பி பார்க்குறாங்க கண்மணி, அங்கே பிருந்தா போய்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்ததும் என்னது பிருந்தா இங்கே தான் இருக்காளே, பிருந்தாவை கடத்திட்டு தான் அவனுங்க சொன்னானுங்க, யாரை கடத்தினானுங்கன்னு தெரியலையே, என்ன பண்ணி தொலைச்சானுங்கன்னு தெரியலேன்ட்டு உடனே கண்மணி அந்த ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. டேய் பொண்ணை கடத்துங்கன்னு சொன்னனே, என்னடா செஞ்சீங்க, என்ன பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. மேடம் நீங்கள் சொன்ன பொண்ணை, நீங்கள் அடையாளம் கட்டின பொண்ணை தான் மேடம் சாக்கு பையில் போட்டு கட்டி வச்சுருக்கோம். கிச்சனில் காய்கறி மூட்டையோட மூட்டையாக நாங்கள் கட்டி வச்சுருக்கோம் மேடம், பாதுகாப்பாக இருக்காங்கங்கிறாங்க. அட லூசு பசங்களா, முதல்ல இங்கே வாங்குங்க, நான் கடத்த சொன்னது இதோ இந்த பொண்ணு அப்படின்னு ஃபோட்டோவில் காட்டுறாங்க. அவ தான் பார்த்துட்டு ரவுடிங்க, ஐயோ மேடம் நாங்கள் இவங்களை கடத்தலையே, வேற ஒரு பொண்ணை தானே கடத்தி வச்சிருக்கோங்கிறாங்க. சொன்ன வேலையை விட்டுட்டு சொல்லாத வேலையை தான் செய்வீங்களாடா, கரெக்டாக சொன்ன வேலையை செய்ய மாட்டீங்களான்னு திட்டுறாங்க கண்மணி. மேடம் இப்போ போய் அந்த பொண்ணை கட்ட அவுத்து விட்டுட்டுமாங்கிறாங்க. ஐயோ வேண்டாம்டா, அவள் சரியான ஓட்டவாய், அவளை நீங்கள் கடத்தி வச்சதுக்கிறதே இப்போ இவ வெளியே அவுத்து விட்டீங்கன்னா அவள் ஊரெல்லாம் சொல்லிடுவா. வேற வேணையே வேண்டாம், அவள் அங்கேயே கிடக்கட்டும், அவளை விட்டுருங்க, இவளை மட்டும் கடத்திட்டு வாங்கன்னு சொல்லிடுறாங்க. வீரா பிருந்தா ரெண்டு பேரும் ஜோடியாக போய் ஜோடியாக வந்துட்டு இருக்காங்க. என்னடா அது ரெண்டு பேருமே சேர்ந்து போய் சேர்ந்து வர்றாங்களே, இந்த பிருந்தா மட்டும் தனியாக வரமாட்டேங்கிறாளேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது வீராவுக்கு ஃபோன் வந்து அவங்க தனியாக போய் பேசிட்டு இருக்காங்க. பிருந்தாவை கரெக்டாக சமயம் பார்த்து கடத்திட்டு போயிடுறாங்க. கடத்தி சாக்கு பையில கட்டி வைக்கிறாங்க. கட்டி வச்சுட்டு திரும்பவும் கண்மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்பாடா இப்போவா சரியாக செஞ்சீங்களே, அது வரைக்கும் சந்தோஷங்கிறாங்க. வள்ளி வந்து எங்கே பிருந்தாவை காணோம் அப்படின்னு கேட்கவும், என்னம்மா சொல்கிறீங்க, இங்கே தானே இருந்தா அப்படிங்கிறாங்க வீரா.
இங்கே தானே இருந்தா அப்படின்னு ரெண்டு பேரும் அங்கங்கே தேடிக்கிட்டு இருக்காங்க. இல்லடி நீங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வந்தீங்க, நான் பார்க்கும்போது கூட உங்க கூட தானே இருந்தா அப்படிங்கிறாங்க வள்ளி. சரி அவள் இங்கே தான் எங்கேயாவது இருப்பாளா இருக்கும், தேடி பாருன்னு ஆளுக்கு ஒரு பக்கம் தேடுறாங்க. வீராவுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, யாரோ பிருந்தாவை கடத்திட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே இதை மாறன்கிட்ட சொல்லி ஆகணும்னு மாறனை தேடிக்கிட்டு வராங்க வீரா. மாறன் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுங்கிறாங்க. என்ன என்ன விஷயம் அப்படின்னு கேட்கவும் பிருந்தாவை கொஞ்ச நேரமாக காணாங்கிறாங்க. என்ன வீரா சொல்கிற, பிருந்தாவை காணுமா? இங்கே தான் எங்கேயாவது இருப்பா, நல்லா தேடி பாருங்கிறாங்க மாறன். எல்லா பக்கம் தேடி பார்த்துட்டே என் கூட தான் இவ்வளவு நேரமாக இருந்தா இப்போ தான் காணாங்கிறாங்க. இந்த நேரம் பார்த்து பொண்ணை காணான்னு சொன்னால் தப்பாக போயிருமே, சரி வா ஆளுக்கு ஒரு பக்கம் தேடி பார்க்கலான்னு மாறன் வீரா ரெண்டு பேரும் தேடுறாங்க. மாறா எனக்கு என்னமோ எங்கள் அக்கா மேலே தான் சந்தேகமாக இருக்குதுங்கிறாங்க. கண்மணி மேலேயாங்கிறாங்க. ஆமாம், இந்த கல்யாணம் எப்படி நடக்குமுங்கிறத நானும் பார்க்குறேன்னு எங்கள் அக்கா தான் என்கிட்ட சவால் விட்டா. அநேகமாக பிருந்தாவை அவ தான் கடத்திருப்பாளோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குதுங்கிறாங்க வீரா. சேச்சே கூட பிறந்த அக்காவே தங்கச்சியை கடத்துவாங்களா, அப்படியெல்லாம் இருக்காதுங்கிறாங்க மாறன். அப்பங்க பார்த்து கரண்ட் வேறு இல்லை. வீரா மாறன் ரெண்டு பேரும் அங்கே ஒரு பக்கம் இங்கே ஒரு பக்கம் தேடிட்டு இருக்கும்போது வீரா கிச்சன் பக்கம் போகிறாங்க. அங்கே ஒவ்வொரு மூட்டையாக தனித்தனியாக போட்டு கட்டி வச்சிருக்கிறத பார்த்து வீராவுக்கு சந்தேகம் வருது. என்னது மூட்டையாக இருந்தால் ஒன்று மேலே ஒன்றெல்லாம் போட்டிருப்பாங்க, இதையே இப்படி தனித்தனியாக வச்சுருக்காங்கன்னு போய் தொட்டு பார்க்குறாங்க. அப்போ தான் ஒரு மூட்டை அசைறதை கண்டாங்க. உடனே மாறனை கூப்பிட்றாங்க. ஏய் மாறா, இந்த மூட்டையில் காய் இல்லை, ஏதோ அசைகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவுத்து பார்த்தா அங்கே விஜி இருக்காங்க. விஜி மயக்க நிலையில் இருக்காங்க. தண்ணியை தொளிச்சு எழுப்புறாங்க. உன்னை யார் இந்த மாதிரி பண்ணி வச்சான்னு கேட்குறாங்க. அக்கா எனக்கு ஒன்றுமே தெரியலக்கா, என்னை யாரோ சாக்கில் போட்டு கட்டி வச்சிட்டாங்கங்கிறாங்க. அப்போ அப்படின்னா பிருந்தாவை கடத்திருக்க பதிலாக விஜயை கடத்திருக்காங்க, நிச்சயமாக இப்போ பிருந்தாவையும் கடத்திருப்பாங்க. பிருந்தா எங்கேன்னு கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒரு பக்கமாக தேடிட்டு இருக்காங்க. கண்மணி மட்டும் அப்படியே வில்லத்தனமாக பார்த்துட்டு இருக்காங்க. பிருந்தாவை எப்படி எங்கே கடத்திருக்காங்கன்னு நாளை எபிசோடில் பார்க்கலாம்.